தவறான செய்திங்க. கண்டிப்பாக அதுக்காக ரொம்ப வருந்துறேன், மீண்டும் மீண்டும் வருந்துறேன். நீங்கள் எந்த பத்திரம் கொண்டு வந்தாங்க சரியாக இருந்தால் கண்டிப்பாக பதிஞ்சு தரேன். இதில் இந்த வேறு யார் எந்த இதுவும் எங்களுக்கு தெரியாது. கொடுத்த தகவல் கொடுத்தவரை ஒரு டாக்குமெண்ட் கிடையாது. தகவல் கொடுத்தவரை ஒரு டாக்குமெண்ட் கிடையாது. அவர் போகிற ஊர் வார ஊர்லாம் எல்லா தகவலும் கொடுத்து பேப்பரில் போட்டு பெருசாக்கிட்டாங்க. உங்கள் மன உளைச்சலையும் எங்கள் மன உளைச்சலும் எல்லாருடைய மன உளைச்சலையும் உண்டு பண்ணிட்டாங்க. இது வந்து அதிகாரப்பூர்வமாக எதுவுமே கிடையாது. பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பட்டாக்கெல்லாம் வச்சுருக்கோம், பட்டா மாற்றுங்க சிட்டா மாற்றுங்க, அது மாதிரி எந்த விதமானது தடைன்னு சொல்லி நோட்டீஸோ எதுவுமே ஒட்டலை. அப்படி சொல்லவும் இல்லை. அவராக வந்தார், ஏதோ நாளைக்கு வா பதிஞ்சிட்டு போ அப்படின்னு சொல்கிற மாதிரி போயிட்டாங்க. அவங்களுக்கு இந்த பதிவுத்துறைக்கு சம்பந்தம் கிடையாது. தவறான செய்தி, அனைத்துமே தவறான செய்தி. அப்புறம் அவரா சுமோட்டோவா பத்திரிகைக்கு கொடுக்குறாரு. நான் எங்கிட்ட வந்து கேட்கணும், நிருபர் வந்து என்கிட்ட கேட்டுக்கணும், என்ன சார் இந்த மாதிரி பதிவு இருக்கு தடையா என்னன்னு. இப்போ நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு வந்து நீங்களே வந்தால் கூட இல்லைன்னு சொல்லியிருப்பேன். அவர் ஏதோ என்ன நினைச்சாரோ அது விளம்பரமாக ஒரு நாளைக்கு தடைனாரு, அடுத்த நாள் மகிழ்ச்சினாரு, அப்புறம் என்னன்னு தெரியல. இப்போ நாளைக்கு என்ன சொல்ல போறாரோ, உங்களை எல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. அது அவங்களுடைய சுதந்திரம், அதுக்குள்ளே நம்ம போக முடியாது. தவறான ஆள் தவறான செய்தி கொடுத்து எல்லாருடைய மன உளைச்சலையும் உண்டு பண்ணிட்டாங்க. அதிகமாக பாதிக்கப்பட்டது நானும் நீங்களும் தான் எல்லாரும்.
சார், தவறான செய்தின்னு இது நீங்கள் மறுபடியும் பேப்பரில் போடுவீங்களா சார்?
என்னட்ட கேட்டிருந்தா நான் போட்டிருப்பேன் அன்னைக்கு.
ஆ,
என்னட்ட கேட்க மாட்டாங்க. சரி, நான் கேட்கறேன்.
எங்களுக்கு ஒரு வழி பண்ணி விடணுங்க சார். எங்களுக்கு ஒரு வழி பண்ணுங்க.
சரியான கேள்வி. இல்ல, ஆமா, அது ஒரு வேண்டுகோளா வைக்கிறோம்.
சார், அதுக்கு நீங்க ஒரு மறுப்பறிக்கை கொடுத்துருக்கலாம்லங்க சார்.
என்னன்னா, இல்ல ஒரு
கொடுத்து சொல்லுங்கய்யா.
இல்ல நீங்க வந்து ஒரு பிரஸ் மீட் சொல்லுங்க, நீங்க வந்து
பேப்பர் நீங்க சொல்லியிருக்காருல்ல, அவர் மறுப்பறிக்கை கொடுத்துருக்கணும்ல.
இப்போ இவங்களாம் ப்ரெஸ் தானே, நீங்கள் ப்ரெஸ் இருக்காங்கல்ல, இப்போ அவங்ககிட்டே நான் சொல்லிட்டேன், தவறான செய்தி தவறான ஆளுகள் கொடுத்ததுனால அந்த மாதிரி உள்ளது.
ஆ.
இங்கே எந்த பதிவுக்கும் தடை எதுவும் கிடையாது, வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. இங்கே எனக்கு இந்த ஊரோ உங்களுக்கு எங்கள் ஊர் எங்களுக்கு முகமே தெரியாதவங்க நீங்கள் எல்லாருமே. நான் உங்களுக்கு வெறுப்பான ஆள் கிடையாது, விருப்பமான ஆள் கிடையாது. என்னுடைய வேலையை மட்டும் செய்கிறதுக்கு வந்து விட்டுருவாங்க. வேற ஒன்றும் உங்களுக்கும் எனக்கும் கால் குறிச்சி எதுவுமே கிடையாது. முகம் கூட நான் பார்த்ததில்ல உங்களையெல்லாம்.
பத்திரிகை ஒரு லெட்டரா
பத்திரிகை செய்தி ஒன்று கொடுத்துருங்க.
ஆ சரி, ஆ
நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுத்து ஒரு தவறான தகவல் பரவி எனக்கும் அது இடையூறு ஏற்படுத்திடுச்சு, மக்களுக்கும் பெரிய ஒரு தொந்தரவு ஏற்படுத்திடுச்சு. அந்த மாதிரி ஒரு செய்தியே கிடையாது. அப்படி ஒரு நான் வெளியிடவும் இல்லை. இந்த நடந்த தவறுகளுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், இதை நான் சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு அறிக்கையாவே கொடுத்துருங்க.
சரி, நான் சரி.
அது செய்தித்தாள்கள் வர்ற மாதிரி. ஏன்னா இந்த செய்தி எப்படி எந்தெந்த பத்திரிகை, தயவு செய்து இங்க இருக்கிற பத்திரிகையாளர் நீங்க நல்லவங்களா இருந்தா, மனசாட்சி உள்ள ஆளுகளா இருந்தா, எப்படி ஒரு வதந்திய எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து போட்டீங்களோ அது மாதிரி 2 மடங்கு முக்கியத்துவம் கொடுத்து சார்பதிவாளர் கொடுத்திருக்கிற மறுப்பை போடுங்க. அப்பதான் நீங்க நேர்மையான ஆளுகள் நாங்க நம்ப முடியும்.
அதே மாதிரி எந்த செய்தியாக இருந்தாலும் கேளுங்க. கேட்காம நீங்களா அவங்களா ஏதோ ஒன்று போட்டு நேரம் நீங்கள் எங்கிட்ட வாங்க, புரோக்கரு இடைப்பட்ட ஆளுலாம் கூட்டிகிட்டு வராதீங்க. எனக்கு இந்த பத்திரம் பதிஞ்சு கொடுன்னு உடனே நான் சரியாக இருந்தால் பதிஞ்சு கொடுத்துட்டு போகிறோம்.
நீங்கள் போய் அங்கே போய் இங்கே போய் அவனுடைய கோபத்துக்கு அவன் என் மேலே பிரியமாக இருப்பான், அவன்
ஆமா ஆமா,
சரிங்க.
பிடிக்காதவனா சொல்லுவான். அதனால பார்க்கல.
சார் நீங்க அன்னைக்கு வந்து பேசுன போதுங்க சார், இல்லைங்க முடியலைங்க, விஷயம் முடியல.
லெஃப்ட் ரெடி பண்ணு.
அன்னைக்கு வந்து நீங்க கோயில் படத்துல பேசுற போது நிறுத்தி வச்சிருக்காங்க நீங்க தான் சொன்னீங்க. நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க, அதனாலதான் நிறுத்தி வச்சிருக்குது அப்படின்னீங்க. எங்களுக்கு நிறுத்தி வைக்க சொன்னது யாரு அது எங்களுக்கு தெரியும். நீங்க நிறுத்தி வச்சிருந்தீங்க. நாளையிலிருந்து பண்ண, அதாவது அன்னைக்கு நீங்க சொன்னது வந்து அப்ப வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் உங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துற போது நீங்க வந்து நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க கிளம்பிட்டீங்க. இல்லைங்க நாங்க கிளம்ப மாட்டோம், இங்கதான் உட்கார்ந்துருப்போம்னு சொன்னங்காட்டிக்கு மறுபடியும் காவல்துறை இவங்க பேசுனதுனால நீங்க மறுபடியும் மேலதிகாரிகிட்ட பேசிட்டு வரேன்னு பேசிட்டு வந்துட்டு தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப நீங்க எப்படி அப்படி சொன்னீங்க? நிறுத்தி வைக்க சொன்னாங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க.
இல்ல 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 நீங்க
நிறுத்தி மறுபடியும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றேன்னு நீங்க தான் சொன்னீங்க. மறுபடியும் எழுத்து வடிவில எழுதி தாசில்தார்கிட்ட நீங்க கொடுத்துருக்கீங்க.
சார் நான் புரியுங்க நான் தான் அவரை கூட்டிட்டு வந்தேன். அவர் நான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆனப்போ நான் சார் நீங்க வந்தீங்கன்னா தான் செட்டில் ஆகி இது ஒரு பிரச்சனை ஓடிட்டு நீங்க வந்து என்ன உங்களோட இது சொல்லுங்கன்னு சொன்னாரு.
இல்ல அதாங்க
அவரு நேரா வந்து வந்தாரு. நிறுத்தி வைக்க சொன்னா அவர் சொல்லவே இல்லை.
சார், ஃபர்ஸ்ட் நாங்க பேச்சுவார்த்தையில நிறுத்தி வச்சிருக்காங்க, இன்னும் 2 நாள் தெரியும், 2 நாள் தெரியும் அவரு தான் சொன்னாருங்க.
தாசார்ட்ட வேணா கேட்டு பாருங்க. அப்படி இல்லை, கண்டினியூ நடந்துட்டு தான் இருக்கு அப்படின்னாரு.
சரிங்க.
சார் நீங்க ரிட்டனா கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அவரு வந்து தாசர் நான் உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டேங்க சார், தாசர் ரிட்டர்ன் எழுதி கொடுத்தாரு. அந்த ரிட்டனை எழுதி கொடுத்துலயுமே 2 நாள் நிறுத்தி வச்சோம் அப்படிங்கிறதெல்லாம் அவரு சுத்தமா சொல்லல.
இல்ல அது அந்த வார்த்தையே வர வேண்டியது ஏன்னாங்க, நிறுத்தி வச்சதுனாலதாங்க நீங்க எழுதியே கொடுத்துருக்கீங்க சார். இப்ப நாங்க பேச்சுவார்த்தை நடத்துனதுனாலங்க இப்ப தாசில்தார் வந்திருக்காருங்களா?
இல்ல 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 இல்ல, அதாவது இல்ல இல்லைங்க சார், ஒரு சில இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல நீங்க மக்களோட முதல்வர் போனது வந்தது இல்லாம உண்மை.
இல்ல அங்க பிரச்சனை ஆனதே வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்கன்னா தான் பிரச்சனை ஆனதுங்க. சரிங்க
அவர் சொன்ன மாதிரி ஏதோ சில தவறான தகவல் போட்டு நீங்க அங்க போயிருக்கீங்க. இவர் வந்து இல்லைன்னு எழுத்து மூலமா கொடுத்துருக்காரு.
சார், தவறான தகவல் இல்ல.
இல்ல ஒரே நிமிஷம், இல்ல இல்ல ஏதோ ஒரு தகவல் பரவிடுச்சு.
சரிங்க
அதுக்கு நீங்க கூப்பிட்டு இன்ஸ்பெக்டர் அவரே அங்க கூட்டு வந்திருக்காரு. சரிங்களா?
சார், வந்தாருங்க.
இல்ல ஒரே நிமிஷம்.
சரிங்க
இப்பயும் என்ன சொல்லிச்சு, மறுப்பு செய்தி கொடுக்குறேன்றாரு. அவரோட பண்ணுங்க, ஃபியூச்சர்ல எது வந்தாலும் அதுக்கான இதுக்கு போயிடலாம். சரிங்களா?
சார், நாங்க கேக்குறதுங்க, நாங்க பெருசா இது வளர்த்துறதுக்கு போலீங்க.
இப்ப
இப்ப அவர் வந்து எங்க கூட ஃபர்ஸ்ட் பேசுற போது ஒத்துக்கிட்டாருங்க.
இல்ல.
இப்ப வேற மாதிரி பேசுறாருங்க.
இந்த ராஜா கேட்கிற கேள்வி உங்க எல்லாத்துடைய கேள்வியை நான் உணர்றேன். அது நீங்க நிலைமையை புரிஞ்சுக்குங்க. சொன்னது உண்மை,
ஆமாங்க.
ஒரு நிமிஷம், சொன்னது உண்மை, யாரோ மேல இருந்து சொல்லியிருக்காங்க, அதுவும் உண்மை. இப்போ ஒரு நிமிஷம், இப்போ அதுல இருந்து பின்வாங்கியாச்சு, இதுவும் உண்மை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப வந்து யாரு சொன்னாங்க நீ சொல்லுன்னு சொன்னா ரெண்டு வாய்ப்பு இருக்குது. என்ன சொன்ன ஆளு சொன்னா இவர் தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிறது இவருக்கே சந்தேகம் இருக்கு. நான் சொன்னது புரியுதா உங்களுக்கு? வசமா சிக்கிட்டமே அப்படிங்கிற நிலைமையில தான் இப்ப பாலமுருகன் இருக்காரு. ஓரளவுக்கு மனிதாபிமான அடிப்படையில இதோட விட்டுலாங்கிறது என்னுடைய கருத்து. இப்போ இவர்கிட்ட சொன்னான்ல அந்த புடுங்கி, அவனுக்கு என்ன சொல்றோம்னா, நீ எங்கிருந்து எவன் வேணாலும் சொல்லு, எங்களை மீறி இந்த பகுதிக்குள்ள ஒன்னும் அசைக்க முடியாது அப்படிங்கிறத இப்ப சொல்றான்.
இது யாருக்குன்னா அவன் எவ்வளவு பெரிய புடுங்கியா இருக்கட்டும், அவன் எந்த இடத்துல வேணாலும் உட்கார்ந்து இருக்கட்டும், என்னவோ ஒரு சப் ரிஜிஸ்டர் கிட்ட உன் பியா வச்சு நீ உன்னை சொல்லிட்ட, அவரு வள்ளல் பத்தாத மாட்டிட்டா அப்படி. இதுதான் உண்மை. இது பாலமுருகன் மட்டும் இல்ல, இவங்க கிட்ட சொன்னான்ல அவன் எவ்வளவு பெரிய இருக்கட்டும், அவனுக்கு பெரிய அதிகாரம் இருக்குதுன்னா அதெல்லாம் எனக்கு நான் தனிப்பட்ட முறை நம்மளுக்கு அவன் இந்த அன்னூர் பகுதிக்குள்ள அவன் அல்ல, அவங்க அப்பா அம்மா வந்தாலும் எதுவும் நடக்காது. இங்க நாம தான் தீர்மானிக்க போறத. அதை இந்த சொல்றேன்னா இந்த பாலமுருகனால சொல்ல முடியாது. சார் நீங்க சொன்னீங்க, உங்க பாஸ் சொன்னார், நீங்க சொன்னீங்க, நான்லாம் சிக்கி சீரழிஞ்சிட்டேன் சார்னு அவரால சொல்ல முடியாது. பாவம் என்னவோ கணா கண்டா வெளியே சொல்ல முடியாதுன்னு போய் அவர் உள்ள உட்கார்ந்துட்டு இருப்பார். இதான் யதார்த்தம். ஒரு மனுஷனை போட்டு ரொம்ப வாட்ட.